Today Good Friday, பசங்களுக்கு லீவு. ஸோ வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து வெண்பொங்கல் செஞ்சேன். அது வெண்பொங்கல்னாலே சைட் டிஷ் வந்து வடை இருந்துச்சுன்னா இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும் இல்லையா? அதுக்காக நான் அந்த வடை செஞ்சேன். இந்த வடையுமே நம்ம வந்து தனியாக உளுந்து போட்டு அரைச்சி அந்த மாதிரி எந்த ப்ரொசீஜரும் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் தோசை மாவு, இட்லி மாவு இருக்கும் இல்லையா, அதில் நீங்கள் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஸோ அந்த மாவோட கொஞ்சம் பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம். நான் அடுத்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா நம்ம தோசை மாவு பதம் வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். அப்போ வாட்டரியாக அந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு போடும் பொழுது எண்ணெய் வந்து நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் பைண்டிங்க்காக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவோ இல்லை ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துருக்கிறேன். டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். இதோடு சேர்த்து நீங்கள் பெப்பரும் சேர்த்துக்கலாம், பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாகவும் இல்லாமல் செமி லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி இருந்தாலே போதும். ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் சின்ன சின்ன போண்டா மாதிரி போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம பெருசாக போடுறத விட குழந்தைங்க குட்டி குட்டியாக இருக்கும்பொழுது அதை விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதுக்காண்டி ரொம்ப மாவு கம்மியாக போட்டுட்டோம்னா சப்பையாக போயிடும், ஒரு மாதிரி பக்கோடா பதம் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லை, ரொம்ப மாவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மீடியம் அளவில் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து வெளியே சாப்பிடும்போது வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா எடுத்து வச்சுக்கலாம். அதே சமயம் எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு ரெசிபியும் நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, போடும் பொழுது நிறையா பபுள்ஸ் வரும். அது குக் ஆகிடுச்சுன்னு எப்போ தெரிஞ்சுக்கலான்னா, நம்ம போடும்போது இருக்கிற பபுள்ஸை விட அது அந்த குக் ஆனதுக்கப்புறம் வர்ற அந்த பபுள்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பபுள்ஸ் இருக்கும் இப்போ போடும்போது. இதே ரெசிபி நம்மளுக்கு குக் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த பபுள்ஸோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இல்லைன்னா சுத்தமாக குறைஞ்சி போயிடும். அப்படி இருந்தால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு அந்த ரெசிபி வந்து நம்மளுக்கு ப்ராப்பராக குக் ஆகிடுச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா போண்டா சைஸில் நல்லா உப்பி வரும். ஸோ இதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செலவே இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதே சமயம் இந்த வீடியோ நான் போடும் பொழுது என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 27 சப்ஸ்கிரைபர்ஸ்.
ஸோ இதை பார்க்குற எல்லோரும் வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எல்லார் வீட்லேயும் இப்போ மாவு இருக்கும். மாவு இல்லாத வீடுன்னு யாருமே நம்ம சொல்ல முடியாது. ஸோ மாவு இருந்து அழகாக எடுங்க. வெங்காயம், பச்சை மிளகா இந்த இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு டேஸ்டியான வடையை போட்டு கொடுங்க. இன்றைக்கி நான் வெண்பொங்கல் செஞ்சுருந்தேன். அதுக்கு இந்த வடை வச்சு கெட்டி சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். So thank you so much for வாட்சிங் this video.